ஜெர்மனி ரோட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நீட்டாக அழகாக இருக்கும். அப்படியே ரோட் சைட் பார்த்தீங்கன்னா அதை விட அழகாக வரிசையாக பச்சை பசேர்னு அவ்வளோ மரங்கள் இருக்கும். ஜெர்மனி கவர்மெண்ட் இந்த ஸ்ட்ரீட் ட்ரீஸை வந்து பக்காவாக மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. இந்த மாதிரி ரோட் சைடில் மட்டும் இல்லாமல் play ground, school yard, cemeteries, park, அப்பார்ட்மெண்ட்டை சுற்றி இருக்க ஏரியாலன்னு சொல்லி அவ்வளோ ட்ரீஸும் பிளான்ட்ஸும் இருக்கும். அதுலேயும் அப்பார்ட்மெண்ட்டை சுற்றி நிறைய வெரைட்டிஸில் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் நிறைய ரோஸ் செடி இருக்கும். இந்த மரத்தோட ஒரு கிளை சைடாக வளருது. அதோட வெயிட்டை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக சப்போர்ட்டுக்கு ரெண்டு கம்பி வச்சிருக்காங்க. ஜெர்மனியில் இருக்க சிட்டிஸ்லேயே பெர்லினில் தான் வந்து ஸ்ட்ரீட் ட்ரீஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்காம். பெர்லினில் தான் ஒரு ஸ்கொயர் கிலோமீட்டருக்கு கிட்டத்தட்ட four eighty three street trees இருக்காம். நாங்கள் இருக்க ஃப்ராங்க்ஃபர்ட்டில் ஒரு ஸ்கொயர் கிலோமீட்டருக்கு அப்ராக்சிமேட்டாக one seventy nine street trees இருக்காம். ஃப்ராங்க்ஃபர்ட்டுக்கு டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் யூரோப்பியன் சிட்டி ஆஃப் ட்ரீஸ்னு ஒரு அவார்ட் கொடுத்துருக்காங்க. என்னடா இது, ஒரு கேட்ல எத்தனை பூட்டு தொங்குது? இந்த பூட்டுலாம் எதுக்காக போட்டிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே ஜெர்மனி பத்தி இன்னும் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க Nila Tales சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.